அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கணத்தில் நம்ம புது புது பாயிண்ட்ஸ், அதாவது நிறைய புக்கில் நீங்கள் பார்க்க நிறைய புது பாயிண்ட்ஸை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாகம் மூன்றாவது பாகம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மயங்கொலிகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழில் மயங்கொலி எழுத்துக்கள்னு சொல்லும் பொழுது அதில் 8 இருக்குது. அது புது பாயிண்ட் நல்லா பார்த்துக்குங்க. அது நா செட்டில் 3, ல செட்டில் 3, ர செட்டில் 2.
இப்போ அந்த 3 எழுத்துடைய பிறப்பிடத்தை டிஃப்ரென்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ந, 3 சுழி நன்னு சொல்லும் பொழுது நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் ஏற்படுவது ந. அடுத்து ந, 2 சுழி ந, நாவின் மேல்வாய் அன்னத்தின் முன் பகுதியை தொடுவதால் ஏற்படுவது நகரம். நா அப்படின்னு சொல்லும் பொழுது நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடித்தளத்தை தொடுவதால் ஏற்படுவது நகர பிறப்பு.
இதில் எல்லாருக்கும் ஒரு சில டவுட் இருக்கும். அதாவது எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது, நம்ம கேட்கும்போது ஒரே மாதிரி இருக்கனால எழுதும்போது தப்பு வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இன எழுத்துக்கள் இருக்குது. அந்த இன எழுத்து இந்த எழுத்து வந்துருந்துச்சுன்னா அதுக்கு முந்தின எழுத்து இந்த தான் இருக்கும். அந்த இன எழுத்துக்கள் இருக்குது, அதை பார்த்துக்குவோம். It, in, it, in, it, Hindu. இது வந்து இன எழுத்துக்கள். இப்போ எடுத்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கண்டம், வண்டி, 4, பந்தல், சந்தனம், பந்து, மன்றம், நன்றி, கன்று. இப்போ மூணுலேயும் ஒவ்வொரு வேர்டு கொடுத்து அது மீனிங் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆண் அப்படின்னு சொல்லும்போது ஆண் மகன், ஆண் சொல்லும்பொழுது பசு, அந்நாள் அவள், அந்நாள் அந்த நாள்.
உன் சாப்பிடு, உன் உன்னுடைய, நன்னாள் நல்ல நாள், நன்னாள் நம் நாள்.
ஸோ இதான் டிஃப்ரென்ஸ் இருக்காங்க. பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, பாக்ஸ் நல்லா கவனிச்சுக்கோங்க, பார்த்துக்குங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ல. இதான் ஆக்சுவலாக நிறைய பேர் செய்கிற தப்பு இதுலங்க தான் இருக்குது.
ஸோ ஃபஸ்ட்டு ல, அது கூண்டுலான்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். நான் மேற்பல்லின் அடியை தொடுவதால் பிறக்கிறது. அடுத்து ரெண்டாவது ல, அந்த பள்ளிலான்னு சொல்லுவாங்க. நான் மேலெண்ணத்தை நடுப்பகுதியை தொடுவதால் ஏற்படுகின்றது. சிறப்பு லகரம் நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் ஏற்படுகின்றது. அது லகரம், பொது லகரம், சிறப்பு லகரம் என 3 வகைப்படுது. இதனுடைய எக்ஸாம்பிள் பார்ப்போம் வாங்க. லகரம், லகரம், லகரம். அலை, நீரலை, அலை, புற்று, அழை, கூப்பிடு. இலை, செடி, தலை, இலை, மெலி, இழை, நூல் இலை. ர ர எழுத்துக்கள் மயங்கொலிகளை பார்க்க போகிறோம். ரேன்னு சொல்லும் பொழுது நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொடுவதால் ஏற்படுகின்றது. ரெண்டாவது ர வந்து நாவின் நுனி மேலன்னத்தின் மையப்பகுதியை தொடுவதால் உருவாகின்றது. ரகரம், ரகரம். அறம் இரும்பை தேய்க்கும் கருவி, அறம் தீமைக்கு நன்மை செய். இறங்கு, இறக்கப்படு. இறங்கு அப்படின்னா கீழே வா. மயங்கொலி பள்ளியை பற்றி நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. எதுவும் டவுட் இருந்தால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.